வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாநகராட்சி மன்னார்பாளையம் பிரிவுங்க. வர்மா சிட்டியில் தாங்க பிளாட்டு நேரடி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. இங்கே மார்க்கெட் விலையோட குறைந்த விலைக்கு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வர்மா சிட்டியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் நிறையா இருக்குதுங்க. ரோடு எல்லாம் பார்த்தீங்கன்னா அகலமான ரோடுங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. அது இல்லாத பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. பாருங்கள், பெரிய ரெண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிற பகுதியில் அப்படியே அதுக்கு பக்கத்துலேயே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்கிற இடங்க. ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சதுரடி பார்த்தீங்கன்னா 1477 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 3200 ரூவா சொல்கிறாருங்க. நீங்கள் இடம் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து இந்த விலையோட அனுசரித்து விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. நன்றிங்க.